ரேஷன் அரிசியில் நல்லா சாஃப்டான மெத்துன இட்லி சூப்பராக எப்படி தண்ணி கோக்காமல் செய்யறதுன்றதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு நீங்களும் சாஃப்டாக செய்யணும்னா நான் சொல்கிற அளவுகள் படி ஒரு முறை செஞ்சு பாருங்க. இதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் நாலு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி, ரெண்டு கப்பு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. அதே கப்லேயே ஒரு கப்பு அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு இது நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ரேஷன் அரிசியில் நிறைய தூசி இருக்குங்க, அது ஒரு வாசனை வரும். அதெல்லாம் போகிறது அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிட்டு சுத்தமான தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு மணி நேரம் ஆகியிருக்கு, நல்லா ஊறி இருக்கு. இப்போ நான் இன்னைக்கு கிரைண்டர்ல தாங்க அரைச்சிக்க போறேன். உளுந்த முதல்ல அரைச்சிக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு அப்பப்ப எடுத்து விடுங்க ஓரங்கள்ல இருக்கிறதெல்லாம். அப்பதான் நல்லா ஈவனா அரைஞ்சு வரும். எனக்கு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் ஆச்சுங்க. நல்லா ஃபைன் பேஸ்டா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க இப்போ சூப்பரா அரைப்பட்டிருக்கு. இப்போ நான் இதை எடுத்துட்டு அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அரிசி ஃபைனா அரைக்கக்கூடாது, இது மாதிரி கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரைச்சி வச்ச உளுந்தையும் இதோடய சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கொஞ்சம் கலந்து வர்றது அளவுக்கு சுத்த விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லாம் ரெடி ஆகிருச்சு. இப்போ இது ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வைக்கலாம். இப்போ எட்டு மணி நேரம் ஆகியிருக்கு. சூப்பராக எப்படி நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்க. இது மாதிரி வந்தாதான் இட்லி நமக்கு சாஃப்டா கிடைக்கும். இப்போ இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு நம்ம இட்லி சேர்த்து வேக வச்சுக்கலாம். இட்லி வேக வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி நல்லா கொதிக்க கொதிச்ச பிறகு இதை வச்சுக்கோங்க. அப்பதான் நல்லா வெந்து வரும். பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சு. சூப்பரான இட்லி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எவ்வளோ சாஃப்டா இருக்கு பாருங்க. நீங்களும் இதே மெத்தட்ல செஞ்சு பாருங்க.